காமம் ஒரு பெரிய சக்தி. அதை உள்ளேயே வச்சு உங்களை நீங்களே சமைச்சுக்கணும். அந்த சக்தியை கொல்ல முயற்சிக்காதீங்க, அதை சரியான திசைக்கு திருப்புங்க. நீங்க அடுத்த பரிமாணத்துக்குள்ள வெடிச்செழணும். இதுதான் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறதுல கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையில இருக்கிற ஒரு பெரிய வித்தியாசம். மேற்குல எப்போதும் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க எல்லாத்தையும் வெளியே விட்டுடணும். உங்க உளவியல் சூழ்நிலைகளை நீங்க யாரோ ஒருத்தர்கிட்ட இல்லைன்னா ஏதோ ஒண்ணுகிட்ட வெளிப்படுத்தணும். ஆனா கிழக்குடைய வாழ்க்கை முறையில எப்போதும் சொல்றது, அதை வெளியே விடாதீங்க. உங்க கோபமோ வெறுப்போ காமமோ எதுவா இருந்தாலும் அதை உள்ளேயே வச்சு உங்களை நீங்களே சமைச்சுக்கணும். எதையும் வெளியே போக விடலைன்னா அது பீறிட்டு மேலெழும். இதுதான் யோகா. அது எங்கேயும் வெளிப்பட விடாதீங்க. ஓட்டைகள் எல்லாத்தையும் அடைக்கணும். எல்லா ஓட்டைகளையும் அடைச்சா அது மேலே தான் போக முடியும். இதுதான் தாந்திரிகத்துடைய வழி. இங்க தான் இந்த தத்துவங்கள் எல்லாம் மற்ற வழிகள்ல இருந்து முற்றிலுமா மாறுபட்டிருக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்ன செஞ்சாலும், நீங்க கோபமா இருந்தாலும் காமமா இருந்தாலும் வெறுப்பா இருந்தாலும் அதெல்லாம் அளப்பரிய சக்தி இல்லையா? கோபம் பெரிய சக்தி இல்லையா? வெறுப்பு பெரிய சக்தி, காமம் பெரிய சக்தி. நீங்க கத்துக்க வேண்டியதெல்லாம் அந்த சக்தியை கொல்லாம, அதை வெளியே விடாம, அந்த சக்தியை கொஞ்சம் மாத்திக்கிறதுக்கு மட்டும்தான். கோபப்பட முடியாத ஒருத்தர் நிச்சயமா அன்பா இருக்கவும் முடியாதவரா இருப்பாரு. மகத்தான கருணையையும் அவரால் உணர முடியாது.
If energy is bursting in the form of anger, lust or hatred, don't try to kill that energy.
கோபமாவோ காமமாவோ வெறுப்பாவோ சக்தி வெடிக்குதுன்னா அந்த சக்தியை கொல்ல பார்க்காதீங்க. நீங்க அதை மாத்துனா போதும், சரியான திசைக்கு திருப்புனா போதும்.
All you have to do is transform it, redirect it in the right direction. Because you are energy, isn't it?
ஏன்னா நீங்களே ஒரு சக்தி தான் இல்லையா?
What you call as life is energy.
நீங்க உயிர்னு சொல்றது சக்தி தான். நீங்க தெய்வீகம்னு சொல்றதும் சக்தி தான்.
Whatever that you call life divine is also energy. All you have to do is just find the right kind of pathway.
நீங்க அது போகிறதுக்கு ஒரு சரியான பாதையை கண்டுபிடிச்சா போதும். நீங்க எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள சக்தியை சேர்க்கணும்னா அது உங்க உயிருக்கே அச்சுறுத்தலா இருக்கணும்.
To be so threatening that it threatens your life.
அது உங்களுக்குள்ள எந்த அளவுக்கு ஆற்றல் வாய்ந்ததா ஆகணும்னா அது உங்க உயிருக்கே அச்சுறுத்தலா ஆகணும்.
It becomes so powerful within you that it threatens your very life.
உங்க சக்தி அந்த அளவுக்கு ஆற்றல் வாய்ந்ததா ஆகலைன்னா அது எங்கேயும் போகாது.
Unless energy is that powerful, it will not get anywhere, it will not carry you far.
அது உங்களை ரொம்ப தூரம் கொண்டு போகாது. நான் ஏன் இதை சொல்றேன்னா, நீங்க நிறைய பேர் இந்த கட்டங்களை உணர்ந்திருப்பீங்க.
I'm talking about this because so many of you have gone through these phases and it gets too much, you're looking for release.
அது தாங்க முடியாத மாதிரி ஆகும்போது அதை விடுவிக்கிற வழிகளை தேடுறீங்க.
பல சமயம் உங்களுக்குள்ள அதுக்கு மேல தாங்க முடியாதுங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்திருக்குது. அப்ப நீங்க போய் அதை வெளியே விட்டுறீங்க. நீங்க ஒரு புத்தகம் வாசிக்க விரும்புறீங்க, டிவி பார்க்க விரும்புறீங்க, இல்லைன்னா உங்க கவனத்தை திசை திருப்ப விரும்புறீங்க, இதை உடைக்க விரும்புறீங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக பயிற்சியை சில நாட்களுக்கு முறிக்க பார்க்கறீங்க. நீங்க இதையெல்லாம் ஏன் செய்றீங்கன்னா அது சக்தியை வெளியே விடுது. உங்களுக்கு நீங்களே நிவாரணம் தேடுறீங்க. அது நல்லா இருக்குது, ஆனா நீங்க இப்படி வெளியே விட்டுட்டே இருந்தா வேற ஒரு பரிமாணத்துக்கு வெடிச்செல்றதுக்கு தேவையான சக்தி உங்ககிட்ட ஒரு நாளும் இருக்காது.
You are not going to walk into the next dimension, you have to burst into the next dimension.
நீங்க அடுத்த பரிமாணத்துக்கு நடந்து போக போறது இல்லை.
So if you want to burst, first thing you must bloat your bursting point.
நீங்க அடுத்த பரிமாணத்துக்குள்ள வெடிச்செழணும். அதனால நீங்க வெடிக்க விரும்புனா முதல்ல வெடிக்கிற அளவுக்கு நீங்க உப்பணும். நீங்க தேவையான அளவு உப்புனா நாங்க உங்களை குத்துவோம்.
When you bloat sufficiently, <laughs>
அதனால நீங்க செய்யற பயிற்சிகள், நாங்க பயன்படுத்தி இருக்கிற முறைகள் எல்லாமே முக்கியமா சக்தி நிலையை அதிகரிக்கிறதுக்கானது. அப்ப மெதுவா அது சரியான வழியில போகும். நீங்க அது இயல்பாவே வழியை கண்டுபிடிக்க அனுமதிச்சா அதுக்கு நெடுங்காலம் ஆகலாம். அதோட நீங்க அதை எங்கெல்லாம் விடுவிக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியாம இருக்கிறதால அது எங்கேயோ போகுதா இல்லை எங்கேயும் போகலையான்னு உங்களுக்கு தெரியாது. அதனால அதை வழிநடத்த எப்போதும் வழிகாட்டுதல் இருக்குது. உங்க வேலையெல்லாம் உங்க சக்தியை உயர்த்துறது மட்டும்தான். அது எங்க போகுதுன்னு நீங்க கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு குரு இருந்துட்டா அது எங்க போகணும்னு அவரு பார்த்துக்குவாரு. ஆனா உங்க வேலை சக்தியை உயர்த்துறது. நீங்க போதுமான சக்தியை உருவாக்கலைன்னா அப்ப அதை பத்தி எதுவும் செய்ய முடியாது.